வணக்கம். நீங்க வந்து எப்பவாது எப்படித்தான் சிலர் இவ்வளவு சீக்கிரமா பெரிய ஆள் ஆகுறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஆமா, நிறைய பேர் யோசிக்கிற விஷயம்தான் அது.
இன்னைக்கு நாம டாக்டர் எம் ஆர் காப்மேயர் எழுதின, ஸ்ரீனிவாசமூர்த்தி தமிழாக்கம் செஞ்ச செல்வந்தர் ஆவது எப்படி புத்தகத்திலிருந்து சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் ம், ஆழமா பார்க்க போறோம்.
இது கண்ணதாசன் பதிப்பகம் வெளியீடு.
ஆமா, இது ஏதோ மந்திரம் தந்திரம் பத்தின புத்தகம் இல்லைங்க. ஆசிரியர் சொல்ற மாதிரி இது வந்து நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள் பத்தின ஒரு விரிவான அலசல்.
கரெக்ட். இந்த புத்தகத்தோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். இது வெறும் தியரி மட்டும் பேசாம வெற்றிக்கும் சரி செல்வத்துக்கும் சரி அதுக்கு பின்னால இருக்கிற அடிப்படை கொள்கைகளையும் சொல்லுது.
ம் அதே சமயம் ரொம்ப பிராக்டிக்கலான வழிகளையும் நமக்கு புரிய வைக்க முயற்சிக்குது.
ஓகே, இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னா, இந்த புத்தகத்தில் இருக்கிற தகவல்களை நீங்க எப்படி உங்க வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கலாம், எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான்.
சரி, அப்போ இந்த வெற்றி ரகசியங்களை கொஞ்சம் ஆழமா அலசி பாப்போமா?
கண்டிப்பா.
மொத பாயிண்டே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. வெற்றி என்பது அதிர்ஷ்டம் இல்லையாம், அது ஒரு கல்வியாம்.
ஆமா.
அதாவது வெற்றிங்கிறது நாம ஸ்கூல்ல கணக்கு, அறிவியல் கத்துக்கிற மாதிரி ஒரு பாடம், ஒரு கல்வி முறைன்னு இந்த புத்தகம் சொல்லுது. இது கேட்கவே கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆச்சரியமா தானே இருக்கு?
இருக்கு. ஏன்னா நாம பொதுவா வெற்றியை திறமை, வாய்ப்பு, இல்லைன்னா லக் இப்படி பல விஷயங்களோட கலவையா பார்க்கறோம்.
ஆமா ஆமா.
ஆனா இது ஒரு கத்துக்கக்கூடிய பாடம்னு சொல்றது வந்து ஒரு வித்தியாசமான பார்வை தான்.
இதை எப்படி எடுத்துக்கிறது அப்போ?
இது ஒரு ரொம்ப முக்கியமான அடிப்படையான கருத்துன்னு நான் நினைக்கிறேன். ஆசிரியர் என்ன சொல்றார்னா, வெற்றி அடையறதுக்கு சில குறிப்பிட்ட ரூல்ஸ், மெத்தட்ஸ் இருக்கு.
ம்
அவை சும்மா சொல்லப்படல, ப்ரூஃப் பண்ணப்பட்டவை, திரும்ப திரும்ப டெஸ்ட் பண்ணப்பட்டவை.
ஓஹோ.
அவர் பல வருஷங்களா ரிசர்ச் பண்ணி ஆயிரக்கணக்கான வழிகளை தொகுத்து தான் இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்காரு.
சரி.
அவர் பார்வையில வெற்றிங்கிறது ஏதோ சிலருக்கு மட்டும் கிடைக்கிற வரம் இல்ல.
அப்படியா?
ஆமா, நீச்சல் கத்துக்கிற மாதிரி, கார் ஓட்ட கத்துக்கிற மாதிரி, சரியான பயிற்சியும் முயற்சியும் இருந்தா யார் வேணும்னாலும் இந்த வெற்றி பாடத்தை கத்துக்கிட்டு பெரிய ஆளாக முடியும்.
ஓ.
இது ஒரு தனித்துவமான கல்வி, ஒரு ஸ்கில் பேஸ்டு ட்ரைனிங் மாதிரி.
அப்போ ஸ்கூல்ல கத்து கொடுக்காத ஒரு பாடத்தை நாமளே கத்துக்க முடியும்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
இதுல உள்ள விதிகள் உண்மையானவை, திரும்ப திரும்ப நிரூபிக்க முடியும்னு சொல்றது கவனிக்க வேண்டிய விஷயம். இது ஏதோ அதிர்ஷ்ட தேவதையோட ஆசீர்வாதம் இல்லைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
ஆமா, ஆசிரியர் சொல்ற மாதிரி இது திட்டவட்டமானது, தனித்தன்மை வாய்ந்தது. நூத்துக்கணக்கான புத்தகங்கள், பல நிஜ வாழ்க்கை அனுபவங்கள், அவரோட சொந்த ரிசர்ச் கலெக்ஷன்ஸ், இது எல்லாத்தையும் வச்சுதான் இந்த வெற்றி வழிகளை பட்டியலிட்டு இருக்கிறார்.
சரி.
முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வழிகளை கத்துக்கிட்டு அதன்படி நடந்தா வெற்றி நிச்சயம்னு அவர் நம்புறார். இது வந்து திறமையை வளர்த்துக்கிறதன் மூலமா சாத்தியமாகுது.
ஓகே ஓகே அப்போ கத்துக்கிட்டா வெற்றி அடையலாம்னா அடுத்த கேள்வி வருது.
ம்.
செல்வந்தர் ஆகுறதுக்கு இந்த புத்தகம் ரெண்டே ரெண்டு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் சொல்லுது.
ஆமா.
ஆனா இவ்ளோ சிம்பிளா இருந்தா ஏன் நிறைய பேர் தடுமாறுறாங்க? ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க?
அது என்ன அந்த ரெண்டு ஸ்டெப்ஸ்னு முதல்ல சொல்லுங்க.
சொல்றேன். ஒன்னு, உங்களுக்கு என்ன வேணும், அதை எப்படி அடைய முடியும்னு முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
சரி, ஸ்டெப் ஒன்.
ரெண்டு, தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அதுக்காக உறுதியா செயல்படணும். அவ்வளவுதான். இது கேட்க உண்மையிலே ரொம்ப நேரடியாவும் சிம்பிளாவும் இருக்கு.
இருக்கு.
ஆனா நடைமுறையில பலரும் முதல் படியிலேயே தடுமாறுறாங்களா, இல்ல இரண்டாவது படியிலையா? ஏன் இந்த தயக்கம்? எங்க பிரச்சனை வருது?
இதுல தான் விஷயமே இருக்கு. பாருங்க, தெரிஞ்சுக்கிறது முதல் படி. அது ஓரளவுக்கு சுலபம் கூட.
ம்
ஆனா அதை செயல்படுத்துறது தான், அதுதான் உண்மையான சவால்.
கரெக்ட்.
பல பேர் சொல்ற பொதுவான காரணம் என்ன? எனக்கு டைம் இல்ல.
ஆமா, அது ரொம்ப காமன்.
ஆனா புத்தகம் கேக்குது, இது உண்மையிலேயே நேரமின்மையா, இல்ல அது ஒரு சாக்கு போக்கா?
ஓ.
அறியாமையோட எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியாம தவிக்கிறது தான் கஷ்டம். கத்துக்கிறது சுலபம்னு லூயி பாஸ்டர் சொன்னதா ஒரு உதாரணம் காட்டுறாங்க.
ஆமா ஆமா.
வெற்றிக்கு வழிகாட்டுற முறைகளை கத்துக்க நேரம் ஒதுக்காம இருக்கிறது தான் பெரிய பிரச்சனைன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த பழமொழி கூட நல்லா இருக்குல்ல, வெறும் முணுமுணுப்பினால் மட்டும் சாப்பிட்டு தீரும், தட்டிலுள்ள பண்டம் தீர்ந்து விடாதுன்னு.
ஆமா.
அதாவது சும்மா குறை சொல்றதுனாலயோ புலம்புறதுனாலயோ நேரம் கிடைக்காது, நாம தான் நேரம் ஒதுக்கி வேலை செய்யணும்னு சொல்றார்.
கரெக்ட். ஆண்ட்ரூ கார்னிகியோட உதாரணமும் அதானே சொல்லுது, தங்களுக்கு தாங்களே உதவி கொள்ள முடியாதவர்களுக்கு என்ன உதவி செய்தாலும் பயன் இல்லைன்னு.
ஆமா.
அதுதான் பாயிண்ட். கத்துக்கிட்ட அறிவை செயல்படுத்தணும். சும்மா தெரிஞ்சு வச்சிருக்கிறது மட்டும் பத்தாது.
ம்.
அறிவுதான் சக்தின்னு சொல்றது பாதி உண்மைதான். பயன்படுத்தப்படும் அறிவுதான், அதுதான் உண்மையான சக்தி.
ஓஹோ.
கத்துக்கிட்ட அந்த ப்ரூவன் மெத்தட்ஸை விடாமுயற்சியோட ஃபாலோ பண்றதுதான் சவால். இதுக்கு வந்து சார்ல்ஸ் கெட்ரிங்கோட அப்ரோச் ஒரு நல்ல உதாரணம்.
General Motors research head Kettering, அவர் எப்படி இதை செஞ்சார்? அவர் பிளானிங் பத்தி என்ன சொன்னார்?
கேட்ரிங் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டார். ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு தெளிவா பிளான் பண்ணணும்.
சரி.
அவர் சொன்னது, மக்கள் எதை விரும்புறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அவங்களுக்கு கொடுங்க. இதுதான் ஜெனரல் மோட்டார்ஸ் வெற்றிக்கு ஒரு பெரிய காரணமா இருந்துச்சு.
சிம்பிளா இருக்கு.
ஆமா, அதாவது மத்தவங்களோட தேவை என்னன்னு சரியா கணிச்சு அதை பூர்த்தி செய்யும்படி திட்டமிட்டு விடாமுயற்சியோட செயல்படணும். இது வந்து அடுத்த முக்கியமான கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
ஆஹா, அடுத்த கட்டமா? அது என்ன? பிறருக்கு சேவை செய்தல் செல்வத்தை ஈர்க்கும் வழியா?
ஆமா.
இது கேட்க கொஞ்சம் முரணா இருக்கே. நாம பணக்காரர் ஆகணும்னா நாம மத்தவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணுமா? நம்ம சுயநலத்தை விட்டுட்டு பொதுநலமா யோசிக்கணுமா? இது எப்படிங்க செல்வத்தை கொண்டு வரும்?
இதுதான் இந்த புத்தகத்தோட மையமான ஆனா கொஞ்சம் ஆச்சரியமான ரகசியங்கள்ல ஒண்ணு.
அப்படியா?
ஆமா. கேட்டரிங் செஞ்சதும் ஒரு வகையில இதுதான். மக்கள் என்ன விரும்புறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அவங்க எதிர்பார்த்ததை விட சிறப்பா கொடுக்கணும்.
ஹம்.
நீங்க மற்றவர்களுடைய உண்மையான தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அதை உங்க திறமை மூலமா பூர்த்தி செய்யும்போது அதுக்கு ஒரு வேல்யூ உருவாகுது.
ஓகே.
அந்த வேல்யூ தான் செல்வமா உங்களுக்கு திரும்ப வருது.
அவர்களுக்கு தங்களுக்கு என்ன தேவையோ, எது விருப்பமோ அதை மற்றவர்களுக்கு கொடுங்கள்னு சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் அவங்க கேக்குறது எல்லாம் கொடுக்கறது இல்லையா? புரியலையே.
இல்ல இல்ல அப்படி இல்ல. மற்றவர்களோட மேலோட்டமான ஆசைகளை இல்ல, அவங்களோட உண்மையான ஆழமான தேவைகள் என்ன, அவங்களோட பிரச்சனைகள் என்ன, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கணும்.
ஓ, சொல்யூஷன் ப்ரொவைடரா இருக்கணும்.
கரெக்ட். நீங்க உண்மையா, நேர்மையா, திறமையா மத்தவங்களுக்கு சேவை செய்யும் போது, அவங்களோட வாழ்க்கையை இம்ப்ரூவ் பண்ணும்போது உங்களுக்கு செல்வம் ஆட்டோமேட்டிக்கா வரும்.
இது ஒரு விதமான லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி கேக்குதே.
ஒரு வகையில அப்படிதான். நீங்க வேல்யூ கொடுக்கும்போது வேல்யூ உங்களை தேடி வரும். அத்தியாயம் நாலுல சொல்ற மாதிரி மற்றவர்களை கவர்ந்திழுப்பதன் மூலம் செல்வத்தை ஈர்ப்பது இந்த அடிப்படையில தான் வேலை செய்யுது.
புரியுது. அப்போ மத்தவங்க வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்துறது மூலமா நமக்கும் நல்லது நடக்கும்.
அதேதான்.
சரி, இந்த தேவைகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி சேவை செய்யறது, எப்படி புதுசா யோசிக்கிறது, இதுக்கெல்லாம் ஏதாவது டூல்ஸ் இந்த புத்தகத்துல இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பகுதி. அறுபத்தி ஓரு மந்திரி கேள்விகள் அல்லது மைடாஸ் மந்த்ராஸ்னு ஆசிரியர் சொல்றார்.
ம்.
செல்வத்தை உருவாக்கும் ஐடியாஸை தூண்டக்கூடிய சக்தி வாய்ந்த கேள்விகள் இவை.
அறுபத்தோரு கேள்விகளா? மிடாஸ் மந்திரங்கள். பேர் நல்லா இருக்கு. இந்த கேள்விகள் எதுக்காக? இத கேட்டு என்ன செய்யணும்?
இந்த கேள்விகளோட நோக்கமே உங்க எந்தனையே கிளறி விடுறது தான். சிம்பிளா சொன்னா உங்களையே யோசிக்க வைக்கிறது.
எப்படி?
உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற ஒரு பொருள், நீங்க வழக்கமா செய்யற ஒரு வேலை, உங்களுடைய திறமைகள், ஏன் உங்களுடைய அப்ரோச், இது எல்லாத்தையும் இந்த கேள்விகளை கேட்டு நீங்க அனலைஸ் பண்ணலாம்.
ஓகே.
ஏன் இது இப்படி இருக்கு? இதை வேற மாதிரி செய்ய முடியாதா? இதை எப்படி இன்னும் பெட்டரா ஆக்கலாம்? எதை இதிலிருந்து நீக்கலாம்? எதை சேர்க்கலாம்? எப்படி பெருசாக்கலாம்? எப்படி சுருக்கலாம்? இந்த மாதிரி கேள்விகள் உங்களை மாத்தி யோசிக்க வைக்கும்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன், இந்த கேள்வி எப்படி பயன்படுத்துறதுன்னு.
சரி, நீங்க ஒரு பொருளை விற்கிறீங்கன்னா வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு கேள்வி, இதை எப்படி மலிவாக்கலாம்? இதுக்கு பதில் தேடும்போது உற்பத்தி முறையை மாத்தலாமா, ரா மெட்டீரியலை மாத்தலாமா, டிஸ்ட்ரிபியூஷனை மாத்தலாமான்னு பல ஐடியாஸ் வரும்.
ஆமா.
இன்னொரு கேள்வி, இதுக்கு வேற என்ன பயன்கள் இருக்கு? இது அந்த பொருளுக்கு ஒரு புது மார்க்கெட்டே கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணலாம்.
ஓ.
இப்படி ஒவ்வொரு கேள்வியும் ஒரு புது ஆங்கிள் யோசிக்க வைக்கும்.
அப்போ இந்த கேள்விகள் நம்ம மூளைய வேலை செய்ய வைக்கிற கருவிகள் மாதிரி.
கரெக்ட்.
இது அத்தியாயம் பதினாலுல சொன்ன மூன்று லாபகரமான வழிகளோட தொடர்புடையதுன்னு சொன்னீங்களே, அது என்ன வழிகள்?
ஆமாம், அந்த மூன்று வழிகள். ஒன்னு, ஏற்கனவே இருப்பதை வெளிப்படுத்துதல்.
ஹம்.
அதாவது ஒரு பொருள் அல்லது சேவைக்கு புதிய மார்க்கெட்டையோ புதிய யூசர்ஸையோ கண்டுபிடிக்கிறது. உதாரணமா சிட்டில பாப்புலரான ஒரு ஃபுட்டை கிராமத்துல அறிமுகப்படுத்துறது.
சரி.
ரெண்டு, புதியதை கண்டுபிடித்தல். இதுவரையிலும் இல்லாத ஒரு புதிய பொருளையோ சேவையையோ டெக்னாலஜியோ உருவாக்குவது. ஒரு புது ஆப் மாதிரி.
ரைட்.
மூணு, வித்தியாசமாக இணைத்தல். ஏற்கனவே இருக்கிற பல விஷயங்களை எடுத்து அதை ஒரு புதிய வழியில கம்பைன் பண்ணி புதுசா ஒன்னு உருவாக்குறது.
ஓ, மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரி.
ஆமா. உதாரணமா பாரம்பரிய மருத்துவத்தை மாடர்ன் டெக்னாலஜியோட இணைச்சு ஒரு புதிய ட்ரீட்மெண்ட் முறையை உருவாக்குறது. இந்த மூன்று வழிகளிலும் ஐடியாஸை கண்டுபிடிக்க அந்த அறுபத்தொரு கேள்விகள் ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
அருமை. அப்போ ஐடியாஸ் ஜெனரேட் பண்ண இந்த மந்திரி கேள்விகள் யூஸ் ஆகும். சரி, ஐடியா கிடைச்சிருச்சு, சேவையும் செய்ய தயார். அடுத்து என்ன? அப்படியே விட்டுற முடியுமா?
முடியாது.
இங்க தான் அடுத்த கருத்து வருதுன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியான முன்னேற்றம், நிக்காம வளரணும்.
கரெக்ட்.
இந்த புத்தகம் செல்வத்திற்கான மூன்று நிச்சயமான வழிகள்னு ஒரு விஷயத்த சொல்லுது. ஒன்னு, உங்க பொருட்களை தொடர்ந்து மேம்படுத்துங்க.
ம்.
ரெண்டு, உங்க செயல்முறைகளை தொடர்ந்து மேம்படுத்துங்க.
ம்.
மூணு, உங்களை நீங்களே தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்ளுங்கள்.
ம்.
இது வந்து ஏதோ ஒரு முறை செஞ்சு முடிக்கிற வேலை மாதிரி தெரியலையே.
இல்ல.
இது ஒரு லைஃப் ஸ்டைல் மாதிரி இருக்கே.
Continuous journey.
ஓ.
நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, இதை எப்படி இன்னும் சிறப்பாக்கலாங்கிற கேள்விய நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
சரி.
உங்க பொருள், உங்க சேவை, நீங்க ஒர்க் பண்ற விதம், உங்களுடைய நாலேஜ், ஸ்கில்ஸ், இது எல்லாமே தொடர்ந்து இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஆசிரியர் சொல்றார், இதுதான் சீக்கிரமா பெரிய ஆள் ஆகிறதுக்கான மிக மிக நிச்சயமான வழிகள்னு.
சரி, பொருட்களை மேம்படுத்துதல்னா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இப்போ உங்ககிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னா அதை எப்படி இன்னும் கஸ்டமருக்கு யூஸ்ஃபுல்லா, சிம்பிளா, வேகமா, சீப்பா அல்லது குவாலிட்டியா மாத்த முடியும்னு யோசிக்கிறது.
ஓகே.
இல்லனா காலத்துக்கு ஏத்த மாதிரி புது ஃபீச்சர்ஸ் ஆட் பண்றது.
ரைட். செயல்முறைகளை மேம்படுத்துதல்னா?
அது வந்து ஒரு வேலையை செய்யற மெத்தடை இன்னும் எஃபிஷியன்ட்டா மாத்துறது.
ம்.
நேரத்தை மிச்சப்படுத்துறது, காஸ்ட்டை குறைக்கிறது, தப்பை குறைக்கிறது, வேகமா முடிக்கிறது, இந்த மாதிரி.
புரியுது. அப்போ உங்களை மேம்படுத்திக் கொள்ளுதல்னா இதுதான் ரொம்ப முக்கியம் போல இருக்கு.
ஆமா, இதுதான் பேஸ்மெண்ட்டே. உங்க அறிவை, உங்க திறமைய, உங்க ஆட்டிடியூட, உங்க ஹேபிட்ஸை எல்லாத்தையும் கண்டினியூஸா டெவலப் பண்றது.
ம்.
புதிய விஷயங்களை கத்துக்கிறது, புதிய ஸ்கில்ஸ் வளர்த்துக்கிறது, மாறி வரும் உலகத்துக்கு ஏத்த மாதிரி உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்கிறது.
ம். சரி.
நீங்க உங்களை எவ்வளவு தூரம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வேல்யூ அதிகமாகும். உங்க வேல்யூ அதிகமானா செல்வம் உங்களை தேடி வரும்.
ஆமா.
இதுக்கு வந்து இந்த புத்தகம் சொல்ற சில சப்போர்ட்டிங் டூல்ஸும் முக்கியம். அத்தியாயம் இருபத்தி ரெண்டுல சொல்ற மாதிரி விவரம், அதாவது டீட்டெயில்ஸ்.
ஓ, சின்ன சின்ன விஷயங்கள்.
ஆமா, சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது பெரிய இம்பாக்ட் கொடுக்கும். அப்புறம் அத்தியாயம் பதினஞ்சு, பதினேழு, இருபத்தி ஒண்ணுல சொல்ற மாதிரி பிளான் பண்ணி யோசிக்கிறது, வர்ற ஐடியாஸை உடனே நோட் பண்ணி வைக்கிறது.
ஆமா, அது முக்கியம்.
ஏன்னா நல்ல ஐடியா சீக்கிரம் மறந்துடும். அப்புறம் அத்தியாயம் இருபதுல சொல்ற மாதிரி அப்சர்வேஷன் ஸ்கில்ஸ், கூர்ந்து கவனிக்கிற திறன்.
ம்.
ம் கவனித்தல்.
ம் இது எல்லாமே இந்த தொடர் முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஆமா, யோசனைகளை எழுதி வைக்கிறத பத்தி நானும் யோசிச்சிருக்கிறேன். எத்தனையோ நல்ல ஐடியாக்கள் அப்படி தோன்றி டக்குன்னு மறைஞ்சிருக்கும்.
கரெக்ட்.
கூர்ந்து கவனிச்சாதான் ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் ப்ராப்ளம்ஸையும் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றதும் சரிதான். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இவ்ளோ செஞ்சா உண்மையிலே பெரிய அளவுல ஜெயிக்க முடியுமா?
ம் அடுத்த பகுதி கொஞ்சம் பரபரப்பா இருக்கு. அஞ்சு வருஷத்துல கோடீஸ்வரர் ஆகலாமா?
ஆஹா. இந்த புத்தகத்துல அத்தியாயம் ஐந்துக்கு தலைப்பே மகா செல்வந்தராவது ஐந்து ஆண்டுகள்னு இருக்கு. இது என்னங்க கணக்கு?
சிரிக்கிறார்.
அஞ்சு பைசா கேபிட்டல் கூட இல்லாம ஆரம்பிச்சு அஞ்சு வருஷத்துல நூறு கோடி ரூபாய் வரை சம்பாதிச்சவங்க நிஜமாவே இருக்காங்களா? இது நம்புற மாதிரியே இல்லையே.
கொஞ்சம் மிகையா தெரியலாம்.
இது நிஜமா சாத்தியமா? வெறும் கதை இல்லாம ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இதுதான் இந்த புத்தகத்தோட ஒரு முக்கியமான அம்சம். இது வெறும் தியரி இல்ல, நிஜமான மனிதர்களோட அனுபவங்களை அடிப்படையா வச்சு எழுதப்பட்டது. ஆசிரியர் சொல்றார் இது சாத்தியம்னு.
ஓ.
ஆனா இதுக்கு சில கடுமையான கண்டிஷன்ஸ் இருக்கு. இது ஏதோ லாட்டரி அடிக்கிற மாதிரி இல்ல.
சரி, என்ன கண்டிஷன்ஸ்?
முதல்ல வாய்ப்புகள் அதிகமா இருக்கிற உங்களுக்கு பொருத்தமான ஒரு குறிப்பிட்ட துறையை நீங்க செலக்ட் பண்ணணும்.
ஓகே.
இந்த புத்தகத்துல அப்படிப்பட்ட முப்பத்தி நாலு துறைகளை பட்டியலிட்டு இருக்காங்க.
முப்பத்தி நாலு துறைகளா? என்ன மாதிரி துறைகள் அது? சிறு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா?
நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு ஃபுட் ப்ராடக்ட்ஸ், குறிப்பா ஹெல்த் சார்ந்தவை, computer services, software, medical equipments, real estate, insurance, financial advisory services, pharma, advertising, transport, entertainment, printing, agri based புது முயற்சிகள், home appliances, readymade garments, consulting services, இப்படி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு.
ஓகே, ஃபீல்ட செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் தான் உண்மையான சவாலே. அந்த துறையில ஏற்கனவே ப்ரூவ் பண்ணப்பட்ட வெற்றி முறைகள் என்னென்னு கண்டுபிடிக்கணும்.
ம்.
அதை கண்டுபிடிச்சு அதை மிக கவனமா, விடாமுயற்சியோட, ஒரு டிசிப்ளினோட ஃபாலோ பண்ணணும். இதுல எந்த ஷார்ட்கட்டும் கிடையாது.
சரி.
ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் பிளானிங், அசைக்க முடியாத விடாமுயற்சி, கண்டினியூஸ் லேர்னிங், இது எல்லாம் சேர்ந்த ஒரு பேக்கேஜ் தான் அது.
ஓஹோ.
இத சரியா செஞ்சா அஞ்சு வருஷத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை அடைய முடியும்னு நிஜ வாழ்க்கை உதாரணங்கள் காட்டுதுன்னு ஆசிரியர் சொல்றார்.
இதுக்கு அத்தியாயம் ஏழுல சொன்ன மாதிரி திறமைகளை வளர்த்துக்கிறதும், அத்தியாயம் எட்டுல சொன்ன மாதிரி வாய்ப்புகளை சரியா அடையாளம் கண்டுகிறதும் கூட முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிச்சயமா.
பொதுவா படிச்ச படிப்பு மட்டும் போதுமா, இல்ல ஸ்பெசிபிக் ஸ்கில்ஸ் வேணுமா?
கண்டிப்பா வேணும். பொதுவான கல்வி அவசியம். ஆனா அது மட்டும் பத்தாது. நீங்க செலக்ட் பண்ண ஃபீல்டுக்கு தேவையான ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில்ஸை நீங்க வளர்த்துக்கணும்.
சரி.
அதே மாதிரி வாய்ப்புகள் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கணும். உலகம் வேகமா மாறிட்டே இருக்கு. டெக்னாலஜி, டெமோகிராபிக்ஸ், புது தேவைகள்னு பல விஷயங்கள் புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸை உருவாக்கிக்கிட்டே இருக்கு.
ம்.
அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்திக்கணும். இந்த உதாரணங்கள் ஒரு எக்ஸ்ட்ரீமா இருக்கலாம். ஆனா அவங்க ஃபாலோ பண்ண பிரின்சிபிள்ஸ், அதாவது சரியான ஃபீல்டை செலக்ட் பண்ணி ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி ப்ரூவன் மெத்தட்ஸை விடாமுயற்சியோட ஃபாலோ பண்றது யார் வேணும்னாலும் ஃபாலோ பண்ணக்கூடியது.
ஆக நம்ப முடியாத மாதிரி தோன்றினாலும் முறையான பிளானிங், ஹார்ட் ஒர்க், சரியான ஃபீல்டை தேர்ந்தெடுத்தல், கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தா அஞ்சு வருஷத்துல மிகப்பெரிய கோல்ஸை அடையிறது சாத்தியம்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா, அந்த நம்பிக்கையை கொடுக்குது.
சரி, நாம இன்னைக்கு நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம்.
ஆமா.
சுருக்கமா நம்ம பார்த்த விஷயங்களை தொகுத்து சொன்னா, செல்வந்தர் ஆகுறதுங்கிறது பிறவி அதிர்ஷ்டமோ ஏதோ மர்மமான விஷயமோ இல்ல.
இல்லவே இல்ல.
அது வந்து முறையான வழிகளை கத்துக்கிட்டு விடாமுயற்சியோட செயல்பட்டு மத்தவங்களுக்கு உண்மையான வேல்யூவை கொடுத்து சேவை செய்து தொடர்ந்து உங்களை நீங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்கிற ஒரு கலை மற்றும் அறிவியல்.
கரெக்டா சொன்னீங்க.
இந்த புத்தகத்தோட நோக்கமே அந்த வழிகள் இருக்கு, அதை கத்துக்க முடியும்னு சொல்றதுதான். இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்ககிட்டயும் அந்த திறமை இருக்கு, இதெல்லாம் அதுக்கு வழிகாட்டுற கருவிகள்னு சொல்லலாமா?
தாராளமா சொல்லலாம். முக்கியமான லெசன் என்னன்னா, இந்த ஸ்பெசிஃபிக் வழிகளை மனப்பாடம் செய்யறது மட்டும் முக்கியம் இல்ல.
அப்போ என்ன முக்கியம்?
வெற்றிக்கு தேவையான அந்த மைண்ட் செட்டை வளர்த்துக்கிறது தான் அடிப்படை.
Mind set.
ஆமா, அதாவது எப்பவும் கத்துக்க தயாரா இருக்கிறது, ஃபெயிலியர் வந்தாலும் துவண்டு போகாம இருக்கிறது, கத்துக்கிட்டதை தைரியமா செயல்படுத்துறது, விடாமுயற்சியோட இருக்கிறது.
சரி.
இந்த புத்தகம் அந்த மைண்ட் செட்டை வளர்த்துக்க ஒரு நல்ல ஃப்ரேம் ஒர்க்கையும் பிராக்டிக்கலா செய்ய வேண்டிய வழிகளையும் தருது. வெற்றி ஒரு கல்வி, அதை கற்கலாம் என்பதே இதன் அடிநாதம்.
இன்னைக்கு டாக்டர் காப்மேயரோட இந்த நேரடியான பிராக்டிக்கலான அப்ரோச்சை நம்ம ஆழமா அலசுனது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
ம், இந்த புத்தகம் முழுக்க நிரூபிக்கப்பட்ட வழிகளை ஃபாலோ பண்றதோட முக்கியத்துவத்தை சொல்லுது. அது சரிதான். ஆனா ஒரு கேள்வி வருது.
என்ன கேள்வி?
ஆயிரக்கணக்கான ப்ரூவன் மெத்தட்ஸ் இருக்கலாம். ஆனா உங்களுடைய தனிப்பட்ட சுச்சுவேஷன், உங்களுடைய யுனிக் டேலண்ட், உங்க இன்ட்ரெஸ்ட், முக்கியமா இன்னைக்கு இருக்கிற இந்த அதிவேகமா மாறி வரும் காலகட்டம், இது எல்லாத்துக்கும் பொருந்துற சரியான வழிமுறை எதுன்னு நீங்க எப்படி தீர்மானிப்பீங்க?
ம், நல்ல கேள்வி.
அப்படியே ஒரு வழியை தேர்ந்தெடுத்தாலும் சூழ்நிலைகள் மாறும்போது அந்த வழிமுறையை எப்படி தேவைக்கேற்ப மாத்தி அமைப்பீங்க, அடாப்ட் பண்ணுவீங்க?
ஆமா, அது முக்கியம்.
வெறும் வழிகளை மெக்கானிக்கலா ஃபாலோ பண்றது போதுமா, அல்லது அந்த வழிகளுக்கு பின்னால் இருக்கிற அந்த ஃபண்டமெண்டல் பிரின்சிபிள்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதை உங்க சூழலுக்கு ஏத்த மாதிரி நீங்களே உருவாக்கிக்க வேண்டுமா? இது நீங்க யோசிச்சு பாருங்க.